kamarajar இளைஞனாக இருந்தபோதே மற்றவர்களின் தவறை தட்டி கேட்கும் தைரியம் உள்ளவராக இருந்தார். எதை கண்டும் பயப்பட மாட்டார். இந்த நிலையில் ஊரில் திருடர்கள் அட்டகாசம் அதிகரித்துள்ளதை அறிந்தார். தன் நண்பர்கள் சிலரோடு சேர்ந்து திருடனை பிடிக்க திட்டம் தீட்டினார். இரவில் திருடன் வரும் வழியில் குறுக்காக ஒரு கயிறு கட்டி வைக்க வேண்டும். அவன் கயிறு தடுக்கி கீழே விழ உடனே அவன் கண்ணில் மிளகாய் பொடி தூவி அமுக்கி பிடித்திட வேண்டும் என்பது தான் அந்த திட்டம். அந்த திட்டத்தின்படி இரவில் பாதையில் கயிறு கட்டி ஓரத்தில் பதுங்கிக் கொண்டார்கள். இரவில் திருடன் வந்தான். கயிறு தடுக்கி கீழே விழுந்தான். உடனே அனைவரும் ஓடி சென்று கண்ணில் மிளகாய் பொடியை தூவி பிடித்து விட்டார்கள். சிறுவர்களாக செய்த இக்காரியத்தை கண்டு ஊர் மக்கள் பாராட்டினார்கள். இக்காரியத்திற்கு திட்டம் தீட்டி கொடுத்த காமராஜரை அனைவரும் புகழ்ந்தார்கள். இவர்தான் இந்தியாவிற்கு பல திட்டங்களை தீட்டப் போகிறார் என்பது அப்போது அவர்களுக்கு தெரியாது. 6 ஆண்டு காலம் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருந்து அந்த குறுகிய காலத்துக்குள்ளேயே நூற்றாண்டு சாதனைகளை செய்து 2 முறை இந்திய பிரதமர்களை தேர்வு செய்து கொடுத்து கிங் மேக்கர் என்று போற்றப்பட்டு காலா காந்தி என்ற அடமொழியையும் பெற்ற குடை சாயாத பெருமையும் அவருக்கு சொந்தம். நேரு, சர்தார் பட்டேல், சாஸ்திரி உள்ளிட்ட வட மாநில தலைவர்களுடன் பேசும்போது மிக மிக அழகான ஆங்கிலத்தில் காமராஜர் பேசுவதை பலரும் கேட்டு ஆச்சரியத்தில் வாயடைத்து போயிருக்கிறார்கள். காமராஜர் விருதுநகரிலிருந்து சென்னைக்கு கொண்டு வந்த ஒரே சொத்து ஒரு சிறிய இரும்பு ட்ரங்க் பெட்டி தான். கஷ்டப்பட்ட மாணவர்களுக்கும் நன்றாக படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் இலவச ஸ்காலர்ஷிப் பணமும் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியில் தான் ஏற்படுத்தப்பட்டது. காமராஜர் முதல்வராக இருந்தபோது உயர் அதிகாரி ஒருவர் ஒரு உத்தரவு போட்டார். அரசு அலுவலகத்தில் 10ஆம் வகுப்பு படிக்காதவர்களை உடனே பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த உத்தரவு. அந்த ஆணையை மண்ணாங்கட்டி என்ற பியூன் முதலமைச்சர் அலுவலகத்திற்கு எடுத்துக்கொண்டு வந்தார். இந்த மண்ணாங்கட்டி என்பவர் காமராஜரிடம் உரிமையோடு பேசக்கூடியவர். அவர் வருத்தத்தோடு கோப்பினை எடுத்துக்கொண்டு வந்து முதலமைச்சருக்கு முன்னே பொத்து நின்று போட்டார். மண்ணாங்கட்டி மீது காமராஜருக்கு மிகுந்த அன்பு உண்டு. வேடிக்கையாகவும் அவரிடம் பேசுவார். என்ன மண்ணாங்கட்டி, உனக்கு இன்றைக்கு என்று காமராஜர் கேட்க, மண்ணாங்கட்டி அழுகையோடும் ஆத்திரத்தோடும் கூறினார். என்ன நீ என் கஞ்சில மண்ணு அள்ளி போட்டுட்டியே, நீ என்ன படிச்சுட்டு இங்க உட்கார்ந்து இருக்கிற? இத பாரு என்ன போட்டு இருக்குதுன்னு பாரு, என் குழந்தை குட்டியெல்லாம் தெருவில் தள்ளிட்டியே என்று கூறி அழுதார். காமராஜர் அந்த ஆணை போட்ட அதிகாரியை கூப்பிட்டார். உனக்கு பொறுப்பு இருக்குதானே? இவ்வளவு காலமாக இவன் இங்கு இருக்கிறான், இப்போது போய் வெளியே போ என்று சொல்வது நியாயமா இனிமேல் வருபவர்களுக்கு 10ஆம் வகுப்பு தகுதி வேண்டும் என்று சொன்னால் அது நியாயம். இவ்வளவு காலம் பணி செய்தவரை வெளியே போ சொல்வது என்ன நியாயம்னே? அவனுக்கு தகுதி இல்லை என்று சொல்வதிலே நேர்மை இருக்குதானே? சிந்திக்காமல் இப்படியெல்லாம் உத்தரவு போட்டு இருக்கிறீர்களே என்று திட்டிய காமராஜர் அந்த ஆணையை உடனே திருத்தி வெளியிட சொன்னார். காமராஜர் அகில இந்திய காங்கிரசின் தலைவராக இருந்தபோது பெரும்பாலான நேரத்தை டெல்லியில் கழிக்க நேர்ந்தது. அதனால் அவருக்கென ஜந்தர் மந்தர் பகுதியில் ஒதுக்கப்பட்டிருந்த வீட்டில் தங்கியிருந்தார். அவரது வீடு எப்பொழுதும் சுத்தமாகவும் ஒழுக்கமாகவும் இருக்கும். இதை பார்த்து இந்திரா காந்தி கூட வியந்து போனதுண்டு. பிரம்மச்சாரியான காமராஜர் எப்படி வீட்டை இவ்வளவு சுத்தமாக வைத்துள்ளார் என்று அனைவரும் வியப்பதுண்டு. காமராஜரின் ஜந்தர் மந்தர் வீட்டின் முன்னே சுற்று சுவரில் மெயின் கேட்டு அருகில் சிறிய எழுத்துகளில் கு. காமராஜர் என்று எழுதப்பட்ட பெயர் பலகை மட்டும் சிறிய அளவில் பதிக்கப்பட்டிருந்தது. அதில் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் என்றோ முன்னாள் தமிழக முதல்வர் என்றோ எந்த அடமொழியும் இடம்பெறவில்லை. வெறுமனமே காமராஜரின் பெயரை மட்டுமே தாங்கி தொங்கிக் கொண்டிருந்தது அந்த பெயர் பலகை. காமராஜரின் டெல்லி இல்லம் எப்போதும் திறந்தே இருக்கும். தமிழகத்திலிருந்து டெல்லிக்கு செல்லும் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள், பத்திரிகையாளர்கள் யார் வேண்டுமானாலும் அங்கு சென்று தங்கலாம் என்ற அளவுக்கு இருந்தது காமராஜரின் டெல்லி இல்லம். அமைச்சராக இருந்த ஆர். வெங்கட்ராமன் விருதுநகரில் உள்ள காமராஜர் வீட்டிற்கு கோடை காலத்தில் போனபோது காமராஜரின் தாயார் சிவகாமி அம்மாள் பண ஓலை விசிறியால் விசிறிக் கொண்டிருந்தார். உடனே தன்னுடைய சொந்த செலவில் ஒரு மின் விசிறியை வாங்கி வந்து இயக்குவதை பற்றி அவரிடம் சொல்லிக் கொடுத்துவிட்டு போனார். பிறகு ஒரு சமயம் வீட்டிற்கு போனபோது மின் விசிறியை பார்த்துவிட்டு விசாரித்த காமராஜர், எத்தனையோ தாய்மார்கள் பண ஓலை விசிறியால் தான் விசிறி கொள்ளும் போது உனக்கு மட்டும் வெங்கட்ராமன் மின் விசிறியை ஏன் வாங்கி தந்தாருன்னே? முதலமைச்சர் அம்மா என்பதால் தானே, இது கூட சலுகை லஞ்சம் மாதிரி தான் என்று சொல்லிவிட்டு அந்த மின்விசிறியை விருதுநகரில் உள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகத்திற்கு எடுத்துக்கொண்டு போக சொல்லிவிட்டார். யாராவது காமராஜரை பெரியாளு வந்திருக்கீங்க என்று சொன்னாலே கோபம் வந்துவிடும். உடனே நான் ஒன்னும் பெரிய ஆள் இல்ல, சாதாரண ஆளுதான்னே என்று சொல்லி வாயை அடைத்து விடுவார். விளம்பரங்கள் தேடும் தலைவர்கள் மத்தியில் ஒரு வித்தியாசமான தலைவராக காமராஜர் விளங்கினார் என்றால் அது ஆச்சரியமில்லை.
kamarajar சிறைக்கு சென்றதால் அவரது குடும்பம் எவ்வளவு வேதனைப்பட்டதோ அன்றைய வரவேற்பை கண்டபோது அவ்வளவு சந்தோஷத்தையும் அடைந்தது. ஆனால் அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டு மகிழும் அளவிற்கு பாட்டியின் உடல்நிலை இல்லை. தொடர்ந்து மோசமாகிக் கொண்டே வந்தது. kamarajar சிறையிலிருந்து வரும் வரை தனது உயிர் மூச்சை நிறுத்தி வைத்திருந்த பாட்டி பார்வதி அம்பாள் காமராஜரை கண்ட சில தினங்களிலே நிம்மதியாக உயிரை விட்டார். பாட்டி அம்மாளின் இறுதி பயண ஈமச்சடங்குகளை காமராஜரே முன்னின்று செய்தார். அந்த அம்மையார் மறைவுக்கு பிறகு காமராஜரின் உடையில் சிறிது மாற்றம் ஏற்படத் தொடங்கியது. அதுவரை தோளில் துண்டு போடாமல் இருந்த kamarajar துண்டை மடித்து தோளில் அணியும் புது வழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார். அதுதான் அவரது பாட்டியின் நினைவு உடையோ என்று எண்ணும் அளவிற்கு காமராஜரின் கடைசி காலம் வரை தொடர்ந்து வந்தது துண்டை மடித்து தோளில் அணியும் வழக்கம். பொதுமக்கள் சந்தித்த பின் சென்னையில் உள்ள பத்திரிகை சாம்ராஜ்யத்தின் முதலாளி ஒருவர் காமராஜரை சந்திக்க பொதுமக்களோடு காத்திருந்தார். ஒரு கட்டத்தில் பொறுமையிழந்து சட்டென்று தனது காரை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். இதை கவனித்துவிட்ட kamarajar தமது உதவியாளரை நோக்கி, அதோ அந்த ஆளை இங்கே கூட்டிட்டு வா என்று ஆணையிட்டார். அவர் அருகே வந்தவுடன் அவரை ஒரு தடவை முறைத்து பார்த்துவிட்டு, என்ன கோபம் பொத்து கொண்டு வந்துவிட்டதோன்னே, என்னை சந்தித்தவர்கள் எல்லாம் சாமானியர்கள், அவர்களுள் சிலர் ஏழை பாழையும் கூடன்னே, பெரிய நம்பிக்கையோடு சந்திக்க வந்திருப்பார்கள்னே, சந்திக்க முடியாமல் போனால் மறுபடியும் இன்னொரு தடவை காசு செலவு செய்து கொண்டு என்ன சந்திக்க வர வேண்டும்னே, வெட்டி செலவை அவர்களுக்கு நாம் வைக்கலாமா? உன்னிடம் 10 கார்கள் உள்ளன, நீ பெரிய முதலாளி, நீ எப்போது வேண்டுமானாலும் வந்துவிட்டு போகலாம். இப்படி இருந்தும் என்னை பார்க்க எதுக்கு வருகிறாய்? நான் உட்கார்ந்திருக்கிற இடத்தை வைத்து வருகிறாய். ஆனால் இந்த இடத்தில் என்னை உட்கார வைத்தவர்கள் அவர்கள்தானே. இதை உன்னால் மறந்துவிட முடிகிறது, என்னால் மறக்க முடியவில்லைன்னே என்றார்.